Hi friends, welcome to home with vlog. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா லேடிஸ்க்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ஷாப்பிங் vlog தான் பார்க்க போகிறோம். மளிகை ஜாமான் வாங்குறதுக்காக டிமார்ட்டுக்கு கிளம்பியாச்சு. போயிட்டு ரிட்டன் வர்றதுக்கு எப்போவுமே பார்த்திங்கன்னா ஒரு டூ டு த்ரீ ஹவர்ஸ் ஆகும். சரின்னு சொல்லிட்டு வண்டியெல்லாம் பார்க் பண்ணிவிட்டு ஷாப்குள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். பக்கத்தில் இருந்த ஸ்டாஃப் வந்து வீடியோலாம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. நானும் அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணிட்டேன். நான் தான் நினச்சிக்கிட்டேன், நிறைய பேர் வந்து Dmart வீடியோலாம் போடுறாங்க, உள்ளுக்குள்ளே ஷாப்லலாம் இருக்கிறது எல்லாமே காமிக்கிறாங்க, பட் ஆனால் நம்மளை வந்து வீடியோ எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்களே அப்படின்னு நினச்சேன். சரி, எல்லா ஊர்லேயும் Dmart இருக்குது, அவங்களோட தீமே வந்து பார்த்திங்கன்னா ஒரே ப்ராப்பராக தான் இருக்கும். சரி, நம்ம வாங்கிட்டு வந்துட்டு என்னென்ன வாங்கணும்னு வீடியோ போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்த பொருட்களை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவோட ஃபஸ்ட்டு Dmart shopping vlog இது அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த Dmart ஷாப்பிங்கோட ரகசியமே வந்து பார்த்திங்கன்னா, என்ன தான் லிஸ்ட்டு எழுதிட்டு போனாலும் சரி, அங்கே இருக்கிற ஆஃபர்ஸை பார்த்தோன்னே ஹவுஸ் ஒய்ஃப்காக இருந்தாலும் சரி, ஒர்க்கிங் உமனாக இருந்தாலும் சரி, ஓகே வாங்கி வச்சிட்டோம்னா ஒரு ஐம்பது ரூபா மிச்சமாகுமே, அதனால் வாங்கிக்கலாம் அப்படி சொல்லி எடுக்கிறதுனால தான் உங்களுக்கு வந்து பில் அதிகமாகுதுன்னு நான் நினைக்கிறேன். நானும் வீட்டிலேருந்து போகும்போது வீட்டுக்கு என்னென்ன பொருட்கள் வேணுமோ அதை நோட் பண்ணி எடுத்துகிட்டு தான் வழக்கமாக டிமார்ட்டுக்கு போகிறது. பட் ஆனால் போகும்போது சில ஐட்டங்கள் சில ப்ராடக்ட்ஸ் நல்ல ஆஃபரில் இருக்கும்போது சரி எடுத்து வச்சுக்கலாம். ஆஃபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். லோக்கல் ஷாப்பில் போயிட்டு ஒரு சின்ன சோப்பே வந்து வாங்கணும் அப்படின்னா பத்து ரூபா இருக்கும். ஸோ இப்போ அங்கே போனோடனே ஒரு நல்ல டீலாக இருக்குது அப்படின்னு தோணும்போது கண்டிப்பாக எடுத்துக்கிறது தான். அனாவசியமான பொருளை எடுக்கிறோம் அப்படின்னு எந்த லேடிஸுமே நினைக்கிறது கிடையாது அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே அந்த பணம் சம்பாதிக்கிறது எவ்வளோ கஷ்டமான ஒரு விஷயம்னு கண்டிப்பாக தெரியும். ஸோ மணியை அந்த மாதிரி வேஸ்ட் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. பட்டு இதுக்கு வந்து மற்றவங்கெல்லாம் என்ன சொல்கிறீங்க அப்படின்னு தெரியல. நான் உங்கள்கிட்ட திங்ஸ் எல்லாமே எடுத்து வச்சிட்ருக்கேன். இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பொங்கலுக்கு முன்னாடியே எடுத்தது. எனக்கு எடிட் பண்ணி போடுறதுக்கெல்லாம் டைம் இல்லாதனால நான் இப்போ தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்து எடிட் பண்ணி போட்டுட்ருக்கேன். ஸோ பொங்கலுக்கு தேவையான ஷாப்பிங் எல்லாமே வாங்குறதுக்காக தான் Dmart வந்து போயிருந்தேன். வீட்டில் பூஜை ஜாமான்லாம் ஃப்ரெஷ்ஷாக என்னென்ன வேணும் அப்படிங்கிறத நோட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வாங்கிட்டு வந்திருந்தேன். ஆஃபர்ஸும் போயிட்டு இருந்துச்சு. டிமார்ட்டை பொறுத்த வரைக்கும் எனக்கு பர்சனலாக ஃபேவரட்டான ஒரு ப்ராடக்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அங்கே இருக்கிற அந்த ராகி மாவு வந்து ஒரு நல்ல ஃப்ளேவராக நல்லா இருக்கும். ஃப்ரெஷ் பேட்சாகவே ரெடி பண்ணுறாங்களா என்னங்கிறது அதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாது. பட் அங்கேருந்து தான் நான் ராகி மாவு வந்து கொஞ்ச நாளாகவே நான் வந்து வீட்டில் அரைக்கிறத விட்டுட்டேன். ஸோ Dmart போகும்போதெல்லாம் நான் அங்கேருந்து எடுத்துகிட்டு வர்றது தான். பொதுவாக நிறைய யூடியூப்லலாம் பார்த்துருக்கேன், இந்த மாதிரி குபேரன் விளக்கு வந்து ரொம்ப நல்லது, இது வீட்டில் ஏற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. பட் நான் அடிக்கடி போய் பார்க்குறது உண்டு, பட் எடுக்கிறது இல்லை. சரி, இப்போ பொங்கலுக்காக ஸ்பெஷலாக இருக்கட்டுமே, பூஜையில் ஏதாவது வைக்கிறதுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு இந்த குபேரன் விளக்கு வித் ஸ்டாண்டோட வாங்கினேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாமிக்கு இந்த மாதிரி நைவேத்தியம் பண்ணுறதுக்கு எதுக்காவது இருக்கட்டுமேன்னு சொல்லிட்டு இந்த பித்தளை பிராஸ் தட்டுன்னு நினைக்கிறேன். அது அது ஒரிஜினல் பிராஸாக என்னங்கிறதெல்லாம் எனக்கு தெரியல. பட் அந்த பிளேட் வந்து எடுத்திருந்தேன். அதே மாதிரி Dmart எப்போ போனாலுமே இந்த சாக்கோஸ் வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு வந்துடுவேன். ஸோ அதுவும் எடுத்துகிட்டு ஃபில்ட்ரு காஃபி, என்னோடய mix and match filter coffee Narasu's பிளெயினும் அதுக்கப்புறம் உதயம் அவங்களோட தான் ரெண்டு பிராண்டுமே. இதை ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி போடும்போது டேஸ்ட் வந்து ஓரளவுக்கு பெட்டராக இருக்கும். ப்ளெயினாக உதயம் போட்டால் எனக்கு பிடிக்காது. அதே மாதிரி நரசூஸ் வந்து ப்ளெயினாக போட்டால் அதில் வந்து நிறைய சிக்கரி மிஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. காஃபியோட அந்த கலரே இருக்காது. பட் அந்த ஃப்ளேவரோ பிட்டர்னஸோ எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா பேக் பண்ணிட்டு வரும்போது அந்த கவர்ஸ் ஏதோ நிறைய வந்துருச்சு போல் இருக்குது. பேக்கிங் பண்ணும்போது வீட்டுக்கு வந்து எடுத்து வைக்கும்போது தான் பார்த்தேன். கொஞ்சம் க்ராசரி, அதாவது கண்டிப்பாக பொங்கல் வீட்டில் பசங்க எல்லாருமே இருக்காங்க, கெஸ்ட்டும் வருவாங்கங்கிறனால இட்லி அரிசி அப்புறம் உளுந்து இது எல்லாமே வாங்கிக்கிட்டேன். Dmartல வாங்குகிற உளுந்து கூட ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மாதிரி மாவு வந்து நல்ல ஃப்ளஃபியாக வரும். ஸோ அதனால் உளுந்தும் ஃப்ரீக்வெண்ட்டாக நான் அங்கே தான் வாங்குவேன். அதாவது த்ரீ மந்த்ஸ் ஒன்ஸ் போகும்போது ஒரு ஃபோர் கேஜ் ஃபைவ் கேஜஸ் அந்த மாதிரி பல்காக வாங்கி வச்சுக்கிறது தான். நான் வந்து இப்போ எல்லாத்தையுமே வீடியோக்காக தனித்தனியாக செக்ரிகேஷன் பண்ணிகிட்ருக்கேன். என்னோடய ஸ்கின் கேருக்கு, அப்புறம் வந்து க்ராசரி தனியாக, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த நட்ஸு அதெல்லாம். இந்த டைரி வந்து பார்த்திங்கன்னா வீட்டில் ஏதாவது மெனூஸ் எழுதுறதுக்கு இந்த வருஷத்துக்கான டைரியாக அதை யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்து வச்சுருக்கேன். நான் ஒன்று ஒன்றும் அடுக்கிட்டு இருக்கும்போதே வாய்ஸ் ஓவர் கொடுப்பேன். பட் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா சரௌண்டிங்கில் இருக்கிற அந்த நாய்ஸ் எல்லாமே கேட்டு ஒரு மாதிரி வேறு மாதிரி இருக்கும். அதனால நான் பர்சனலாகவே ஒரு வாய்ஸ் ஓவர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன் இப்போல்லாம். சம்டைம்ஸ் வீடியோஸ் எடுக்கும்போதே வாய்ஸ் கொடுப்பேன். பட் அது வந்து கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் எல்லாம் நிறைய இருக்குங்கிறதுனால இப்போ வீடியோ மட்டும் எடுத்துகிட்டு ஒரிஜினல் வாய்ஸை வந்து கட் பண்ணிவிட்டு எடிட்டிங் கொடுக்கும்போது தான் நான் உங்களுக்காக வீடியோவை பார்த்துட்டே நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். ஸோ ஆயில் ஐட்டம் எல்லாமே எடுத்திருக்கேன். மார்கழி மாதம், ஸோ அதனால் இந்த டைமிங்லலாம் உடம்புல தேய்ச்சிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் வந்து ரொம்ப தேவைப்படும். செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெயை நாங்கள் குக்கிங்க்கு யூஸ் பண்ணிக்கிறோம். இந்த மாதிரி பேக்கெட்டில் இருக்கிற எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா உடம்புலலாம் ரப் பண்ணுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். செக்கில் ஆட்டின எண்ணெயோட ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கொலஸ்ட்ரால் அப்படியே இருக்க மாதிரி இருக்கும். அதை பாடியில் தடவும் போது ரொம்ப பிசு பிசுப்பாக அந்த க்ரீசினஸ் இருக்கிறதுனால இந்த பேக்கெட்டில் இருக்கிற தேங்காய் எண்ணெயை நம்ம அப்ளை பண்ணிவிட்டு குளிக்க போகும்போது கொஞ்சம் நல்லா இருக்க மாதிரி ஃபீல் இருக்குது. ஸோ அதனால் நான் வாங்கியிருந்தேன். அப்புறம் பால் கட் பண்ணுற அந்த கத்திரிக்கோல் எனக்கு வீணாக போயிடுச்சு. ஸோ அது, அதுக்கப்புறம் வழக்கமான க்ராசரி, ஹனி, அப்புறம் அச்சு வெல்லம், இந்த மாதிரி எல்லா ஐட்டமும் வாங்கியிருக்கேன். இந்த Dmartோட shopping vlog உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஹோம் வித் vlog சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஒரு லைக்கும் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரி வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான vlogலேயோ ஏதாவது ஒரு ரெசிபி மூலியமாக நான் உங்களை பார்க்குறேன். Thanks for வாட்சிங். See you again.